நான் மஞ்சுளா பேங்க்ல இருந்து பேசுகிறேன். அம்மா, உங்கள் கணக்கை வந்து ரிவைல் பண்ணுமா?
அப்போ இப்படி சம்பாத்தியம் வருதோ?
ஆமாம், நான் உன்னை மாதிரி முட்டாள் சம்பாத்தியம் வரதானே செய்யும். ஆ,
அப்போ எல்லார் நம்பரையும் வாங்க, தெரிஞ்சவங்க நம்பரையெல்லாம். ஓ மேக்கப்பு, தலைக்கு மேலே நாலு கிளிப்பு, லிப்டிக்கு, உன் ஜிமிக்கிக்கெல்லாம் நீ குழந்த வத்த புள்ள மாட்டாவே தெரியலை. நீ ஆடம்பரம் பண்ணுறதுக்கு
இப்படி திரும்ப பேசி ஏமாற்ற முடியும்.
உன்னைய பார்த்து ஏமாந்திருப்பாங்க நிறையா பேர். சொன்னம்மா, புள்ள அப்பையிலேருந்து அழுதுகிட்டு இருக்குல்ல, அது உன் காதில் விழுகலை.
என்னம்மா? ம்,
ஒரு போனை ஒன்று வச்சுக்கிற, கையில் ஒரு சோப்பு டப்பா மாட்டா வச்சுக்கிட்டு அது இப்போ முக்கியமா அந்த வேலை?
சோப்பு டப்பா வச்சிருக்கேன். ம், முக்கியமே.
நீ என்ன இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏம்மா ஏம்மா இருமா இரு, உங்கள் ஆத்தா என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, என்னன்னு கேட்பான்.
இந்தம்மா வீட்டில் இருந்து வேலை பார்க்குறது
என்ன வேலை பார்த்து என்ன கிடைக்குதா? ஆ ஏப்பா இருப்பா,
கிடைக்க போகுது. நான் மஞ்சுளா பேங்க்ல இருந்து பேசுகிறேன். அம்மா, உங்கள் கணக்கை வந்து ரிவைல் பண்ணுமா?
ஏன் ரிலிவல் பண்ணக்கு இந்த புள்ள அழுதுகிட்டு இருக்குது.
பேசாம இருங்கம்மா, உனக்கு பேசுறது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அம்மா, ஏடிஎம் கார்டு பின்னாடி சொல்லுங்கம்மா.
இதா சொன்னாம்மா, இந்த வேலை தான் பார்க்குறியா?
என்னத்தா இந்த வேலை தான் பார்க்குறேன், வேற என்ன வேலை பார்க்க சொல்ல?
புள்ள அழுதுகிட்டு இருக்குது, உன்னை காதில் விழுகலை.
ஆ, கொஞ்சம் பேசாம இருங்கம்மா, டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, நீங்கள் ஏடிஎம் கார்டு வாங்குங்க, அப்படியே நம்பரையும் வாங்கு, ரகசிய நம்பரையும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து
பின்னாடி என்ன பாருங்கம்மா, பதினாறு நம்பர் இருக்கு.
பதினாறு நம்பர் பார்த்து சொல்லுங்க வரிசையா. எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போக போதுங்க, ஏமாற போறாளுங்க.
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா இல்லையா? சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
சரி இருக்கா, நீங்கள் புள்ள அழுகுது. ஏய் இஞ்சரு, போன அப்படி வை, புள்ள அழுகுது, உன்னை கேட்கல, இது முக்கியமா?
என்னம்மா எப்படிம்மா சம்பாதிக்கிறது? ஆ
அது கத்திட்டு தன்னால் கையை பிடிச்சி சூம்புது. இது பாவம் பிடிச்சி திரிய போறீங்க நீங்களா?
ம், அது வீட்டில இருந்து வேலை பார்க்குறதுமா?
என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற?
என்னம்மா நீங்க புரிஞ்சுக்கிற மாட்டீங்க.
பார்த்து அம்மன் சளிக்கு பிரச்சனை வருதா? ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்குற, ரகசிய நம்பர் கேட்குற, இரியா இரியா ஆதார் கார்டு நம்பர் கேட்குற, எதையெல்லாம் சேர்த்து எதையும் இழுத்து விட்டுட்டு கவுறாத பிள்ளைங்க.
ஆமா, நான் ஒன்றும் இருக்கல.
ஆ அப்போ அதில் என்ன பிரயோஜனம் இருக்கா?
ம் போனா செயின் வாங்கி போட்டீங்களா? அதில் எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சா?
ஆ சொல்லுங்க.
அதில் தான் செயின் வாங்கினியா?
ஆமா
அப்போ இப்படி சம்பாத்தியம் வருதோ?
ஆமா, நான் உன்னை மாதிரி முட்டாள் சம்பாத்தியம் வரதானே செய்யும். ஆ
அப்போ எல்லார் நம்பரையும் வாங்கு, தெரிஞ்சவங்க நம்பரையெல்லாம் வாங்கு.
ம்
கஞ்சி குடிக்கிறது குடிக்கிறவன் போயாச்சு.
போலீஸ் வந்தால் நீ தான் பதில் சொல்லணும், என்னால் சொல்ல முடியாது.
ஏன் இந்த உன் குட்டி உடனே உள்ள உடனே சேர்த்துட்டு நான் எஸ்கேப் ஆயிரு.
இல்லை, செயின் உங்கள் பேரில் தானே இருக்கு, எனக்கு ஒன்றும் இல்லை.
அதுக்குதான் வாங்கி போட்டீங்களா எனக்கு?
ஆமாம், என் மேலே கிடையாது.
நல்லது. சரி.
கோயிலுக்கு முன்னாடி சாமி ஆடு கொண்டு போவாங்களே, அது இந்த மாதிரி.
ஆ பார்த்தீங்களா சொல்கிறத? கோயிலுக்கு வெட்டுற ஆடானா ஒரு ஆத்தாவை பார்த்து சொல்லுது.
என்ன எப்படி சொல்ல?
ஆ சரி சரி, அடி, நீ தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அடி.
சரி, இன்னைக்கு எவ்வளோ சிக்கலமா?
சரி பார்த்து வை. புள்ளைய பாருங்கிட்டு.
ஆ, ஃபர்ஸ்ட் பணம் தான் முக்கியம், பிள்ளைய அப்புறம் தான் பார்க்கணும்.
ஓ மேக்கப்பு, தலைக்கு மேலே நாலு கிளிப்பு, லிப்டிக்கு, உன் ஜிமிக்கிக்கெல்லாம் நீ குழந்த வத்த புள்ள மாட்டாவே தெரியலை. நீ ஆடம்பரம் பண்ணுறதுக்கு
இப்படி திரும்ப பேசி ஏமாற்ற முடியும்.
உன்னைய பார்த்து ஏமாந்திருப்பாங்க நிறையா பேர்.
என்னைய பெற்ற மாதிரி யாருக்கு? ஆ.